எந்திரி, டைம் ஆயிடுச்சு. 8 ஓ கிளாக் ஆயிடுச்சு, எந்திரி. 8:30க்கு வேன் வருது. அவர் பாருங்க, இமான். இமான்.
இமான் ரெடி ஆயிட்ட? காட்டு. ரெடி ஆயிட்டல? பேக் எங்கே இருக்கு?
Hi, welcome to BMW family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு வந்து வீட்டில் யாரும் இல்லை. அம்மா அப்புறமா அப்பா எல்லாம் கோயம்புத்தூர் போயிருக்காங்க. இமான் நபா ஆண்டி வீட்டில் இருக்காங்க. நான் வந்து இங்கே வந்து நான் என்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டு அங்கே எல்லாம் போகணும். இமான் இருக்கா. இமான் ட்ரெஸ் எல்லாமே அம்மா வந்து அங்கே வச்சு போயிருக்காங்க. என்னோட ட்ரெஸ் எல்லாம் இங்கே இருக்கு. இப்போ நான் வந்திருக்கேன். ஸ்கூல்லேருந்து 12 ஓ கிளாக்கு வந்திருக்கேன். 12:30க்கு வந்திருக்கேன். ஒன்றுமே சாப்பிட்றது இல்லை இங்கே. ஒன்றுமே இல்லை. வீட்டில் எல்லாமே காலி பண்ணிட்டோம். அம்மா போயிருக்காங்க. ஃப்ரிட்ஜில் ஒன்றும் இல்லை பாருங்க. இங்கே பாருங்க, ஃப்ரிட்ஜும் ஒன்றும் இல்லை. இன்னும் பிஸ்கெட் இருக்கு, பிஸ்கெட் இருக்கு, பால் இல்லை. இங்கே வந்து ஒன்றும் இல்லை பாருங்க. இது வந்து க்ரீமு, இது வந்து பன்னீர். பன்னீர் என்ன பண்ணணும் எனக்கு தெரியாது. தெரியும் அதுக்கு. இங்கே இது இருக்கு, தோசை இருக்கு, தோசை மாவு இருக்கு. அது நேற்று 2 டேஸ் பிஃபோர் மாவு அது. இங்கே எல்லாமே இருக்கு. அது செஞ்சு சாப்பிடணுன்னா இங்கே எல்லாம் வெசல் வாஷ் பண்ணணும். அதுக்கு நான் ஒன்றும் செய்கிறது இல்லை. நான் வந்து இங்கே பாப்கார்ன் இருந்துச்சு, பாப்கார்ன் செஞ்சு இங்கே பாருங்க. பாப்கார்ன் சாப்பிடணும். செய்யறதுக்கு எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியாது. பாப்கார்ன் நான் இவ்வளோ போட்டுட்டு இவ்வளோ ஆச்சு. நான் இவ்வளோ தான் போட்டேன், இவ்வளோ ஆச்சு பாருங்க. சூடாக இருக்கு. இப்போ இதுக்கு சால்ட் போடணும். கொஞ்சம் சால்ட் போடுறேன். ஸோ என்னோட பாப்கார்ன் ரெடி பாருங்க. இப்போ பாப்கார்ன் வந்து நான் ஒரு ஆள் சாப்பிடுவேன். ஸோ இப்போ என்னோட பாப்கார்ன் எல்லாம் சாப்பிட்டுட்டு முடிஞ்சிச்சு. என்னோட லஞ்ச் அதுதான் இன்னைக்கு பாப்கார்ன் தான். ஏன்னா ஒன்றும் சைடுக்கு திங்ஸ் எல்லாம் ஒன்றும் இங்கே கிடையாது. எல்லாமே ஆண்டி ஹவுஸ்லேயே வச்சாச்சு. எல்லாமே பேக்கிங் எல்லாம் முடிஞ்சிச்சு. இமானோட நபாவோட புக்ஸ், இமானோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்தாச்சு. எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து அண்ணா வந்து இப்போ வராங்க.
எனக்கு அங்கே ட்ராப் பண்ணதுக்கு வராங்க. ஸோ எக்ஸாம், என்னுடைய ப்ராக்டிக்கல் எக்ஸாம் முடிஞ்சிச்சு எஸ்டர்டே வந்து. ரொம்ப ஈஸி வந்துச்சு எனக்கு. நான் ரெண்டு ப்ரோக்ராம் நான் பண்ணியிருக்கேன், one C++ and one HTML. அது ரெண்டுமே ஈஸி இருந்துச்சு எனக்கு. நான் ரெண்டுமே ஃபுல் மார்க் எனக்கு, I think எனக்கு ஃபுல் மார்க் கிட்டிருக்கு. எல்லாமே பண்ணியிருக்கேன், ஜீரோ எரர் எல்லாமே வந்துச்சு. அந்த மாதிரியே தியரி எக்ஸாமுக்கு வரணும்னா ப்ரே பண்ணுங்க. ஏன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எல்லாமே எழுதியிருக்கேன், அப்படி தான் தியரிக்கு வரும்னா ப்ரே பண்ணுங்க. ஸோ இப்போ அங்கே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஸோ இப்போ ஆண்டி வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே நபா, இமான் பாருங்க. இமான், அம்மா இல்லை, எப்படி ஆகுது உனக்கு?
நம்ம எனக்கு எப்போ நான் ஸ்கூலுக்கு வந்து சாப்பிட்றேன்னா ஆறு பிஸ்கட் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. போரிங் ஆகுது.
அம்மா இல்லைன்னா போரிங்கா?
நேற்று நான் ஸ்கூலில் இருந்தேன். என்ன 10த்துக்கு ஃபேர்வெல் இருந்துச்சு. நான் வரும்போது 8:30 ஆயிடுச்சு. வரும்போது இங்கே அக்காவோட கேட்டுட்டு இருந்தேன், அம்மா எங்கேன்னா.
நான் வந்து அழுகுதா.
கோயம்புத்தூருக்கு போயிட்டேன்.
ஆமா, அல்ல.
வந்துட்டேன்.
அது ஃபர்ஸ்ட் டே.
ஆமா, ஃபர்ஸ்ட் டே.
அப்ப நாளைக்கு கிளம்பிட்டு
எப்போ வருவாங்க?
நாளைக்கு கிளம்பிட்டு.
சொல்லு. மண்டே, மண்டேக்கு
மண்டேக்கு வருவாங்க.
ஸோ இங்கே பாருங்க, அங்கே எல்லாம் வீட்டு பாருங்க. இங்கே முன்னாடி வந்து வீட்டாக இருக்கு. இது வந்து என்னோட ஆண்டி வீடு. உங்களுக்கு தெரியும், ஹோம் டூர் எல்லாம் பார்த்தீங்களே. கொழுந்தியா வீடு.
இதுதான் கொழுந்தியா வீடு.
ஆமாம். இமான், இமானுக்கு வந்து நல்லா ஆயிடுச்சு இங்கே விளையாடுறதுல. இங்கே வைஃபை இருக்குல்ல?
வைஃபை.
ஆமாம்.
கேம் பார்த்துட்டு இங்க நிறைய இடம் இருக்கு விளையாடுறது.
பிளேஸ் இருக்கு. நான் விளையாடலாம் இங்க.
விளையாடு.
ஸோ இங்கே பாருங்க, இமான் என்ன பண்ணிட்டு இருக்கா? டேபே பார்க்குறது அது அவன்.
எப்போ?
ஆ, கேளு, அக்கா சொல்றாங்க.
ஐ பாருங்க, இமானோட ஐ பாருங்க.
என்னாச்சு? அது ரெட் ரெட் ஆயிடுச்சு. டேபே பார்த்துட்டு இருக்கா.
ஆமா, அவன் இப்பதான் டேப்.
ஸோ இப்போ 8:15 ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம் நாங்கள்.
சாப்பிடும் போது காமிக்கிறேன். இமான் பாருங்க, இமான்.
ஹோம்ஒர்க் இல்லையா உனக்கு? ஹோம்ஒர்க்?
இல்லையா?
ஸ்கூல் ஹோம்ஒர்க்? ஆ, இல்லை.
அம்மாக்கு மிஸ் பண்றியா? சொல்லு வீடியோல.
ஆமா, நான் அம்மாக்கு ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஏய், இமான் அழுகுது.
அவன் அங்கே சொல்லு.
ஸ்டாப் பண்ணாது.
என்ன சொல்லுங்க?
சாப்பிடும் போது காமிக்கிறேன்னு சொல்லு.
ஆ, அது நேற்றுக்கு தான் சொன்னேன்.
நேத்துக்கு.
மார்னிங்க்கு சொன்னேன்.
மார்னிங்.
சொல்லு, சாப்பிடும் போது காமிக்கிறேன், ஓகேவா?
ஓகே, சாப்பிடும்போது காமிக்கிறேன். இமான்.
ஸோ இப்போ டின்னர் ரெடி ஆயிடுச்சு. ரைஸு, டொமேட்டோ சாறு, அப்புறம் எக்கு ஃப்ரை.
இமானுக்கு எக் வேணும்.
சாப்பிடு.
இப்போ சாப்பிட்டுட்டு தூங்கணும். நாளைக்கு கண்டினியூ பண்ணணும் சொல்லு.
நாளைக்கு கண்டினியூ பண்ணுவாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாத, ஃபுல்லாக பாருங்க.
ஃபுல்லாக பாருங்க. ஓகே.
பாய்.
ஹாய், இன்னைக்கு வந்து மார்னிங் 8 ஓ கிளாக் ஆயிடுச்சு. இப்போ வந்து இமான் எல்லாம் தூங்கியிருக்கா. இப்போ தான் எழுந்திருக்கா, ப்ரஷ் பண்ணிட்டு இருக்கா. இப்போ வந்து அவனுக்கு ஸ்கூலுக்கு கிளம்பணும், நான் ஸ்கூல் போகணும். ப்ரஷ் பண்ணிட்டு இல்லை, இமான் தூங்கியிருக்கா. இமான், இமான், டைம் ஆயிடுச்சு, எந்திரி. இமான், இமான், எந்திரி, டைம் ஆயிடுச்சு. 8 ஓ கிளாக் ஆயிடுச்சு, எந்திரி. 8:30க்கு வேன் வருது. அவன் பாருங்க. இமான், இமான், அம்மா இல்லை இல்லை, அப்படிதான் பண்ணுவான். இமான், இமான், எந்திரி. குட் பாய் இல்லை, எந்திரி, எந்திரி. இங்கே பார், வீடியோ பார். எந்திரி, வா, ப்ரஷ் பண்ணு, போ போ, எந்திரி, டைம் ஆயிடுச்சு, போ. போ போ. எல்லாம் வச்சிருக்கேன், வாஷ் பண்ணிட்டு பண்ணு. இமான் குட் பாய் இல்லை, இங்கே பார். இன்னைக்கு உனக்கு ஸ்கூல் லஞ்ச், சரியா? ஓகே, ப்ரஷ் பண்ணிட்டு எல்லாம் கலந்து ட்ரெஸ் போட்டுட்டு எல்லாம் காமிக்கிறேன், சரியா? ஸோ இப்போ வந்து இமானுக்கு ஸ்நாக்ஸ் வந்து போடணும். இங்கே பாருங்க, ஸ்நாக்ஸ். இது வந்து ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ். இது வந்து ஸ்வீட் மாதிரி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறமா இது மால்புவா. இது வந்து மால்புவா ஒன்று போதும். ஸோ ஒன் ஸ்வீட், அப்புறமா இது வந்து நேற்று வந்து இது ஓரியோ கொடுத்திருந்தேன். ஓரியோ வந்து ஸ்நாக்ஸ். பாருங்க, ஸ்நாக்ஸ் ரெடி.
ஸ்நாக்ஸ் ரெடி. ஸ்நாக்ஸ்லே ஸ்வீட் வச்சிருக்கேன் பாரு. இது, அப்புறமா இது போதா? இது ஒன் வச்சிருக்கேன்.
குளி இமான்.
இப்போ இமான் குளிக்க போகுது. ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணியாயிட்டா, ஐரன்?
இப்போ இமான் ரெடி ஆயிட்டா? காட்டு. ரெடி ஆயிட்டல? பேக் எங்கே இருக்கு? பேக்கோட ஜிப்பு போடு வா. பேக் எங்கே இருக்கு? ஆ, ஜிப்பு போடு, போடு. ஆண்டி வந்திருக்காங்க. வா, வெளியே போகலாம். இப்போ வருது van.
Many hours later.
Iman lunch முடிஞ்சிச்சா? இமான் ஸ்கூல் போயிட்டு இப்போ வந்தாச்சு. மார்னிங் போய் இப்போ வந்தாச்சு. எனக்கு வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா காலேஜ் போய் இப்போ தான் வந்திருக்கேன். இது 3 மணிக்கு வந்திருக்கேன். இப்போ இமான் சாப்பிட்டு எல்லாம் ஆச்சு. இப்போ வீடியோ ஆ, முடிச்சிடலாம் வா.
முடிச்சிடலாம்.
வீடியோ
வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பாய்
சொல்லு. பாய், குளிக்க போறேன், பாய்.